Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வறுமை நீங்கி செல்வம் சேரும் நேரம் இது. உன் கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரும். உன் பணம் பல பல மடங்கு உயரும். உன் வாழ்க்கை தரம் உயரப்போகும் நேரம் இது. உன் வீட்டில் செல்வம் செழிக்க இப்பொழுது நான் ஒரு வழியை கூறுகிறேன். இப்பொழுது நீ இதை கேட்டுக்கொண்டிருந்தால் இறுதி வரை முழுமையாக கேட்டால் எல்லாம் நடக்கும், எல்லாம் கிடைக்கும். பணம் என்பது வாழ்க்கையில் எல்லோருக்கும் எப்பொழுதும் தேவைப்படும் ஒன்றுதான். அளவுக்கு அதிகமாகும் வரை, அளவோடு அதை அனுபவிக்கும் வரை தவறு எதுவும் இல்லை. இப்போது உன் நிலை எனக்கு நன்றாகவே தெரியும். பணம் இல்லாமல் நீ சிரமப்படுவதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நிரந்தரமான வருமானமும் இல்லை, நீ விரும்பும் வேலையும் இன்னும் அமையவில்லை. இந்த வாழ்க்கையில் எது அமைந்தாலும் அமையவில்லை என்றாலும் தேவையான பணமாவது தேவையான செல்வமாவது உன்னிடம் இருந்தால்தான் மரியாதை உடன் வாழ முடியும் என்று நீ நினைக்கிறாய். என் அன்பு குழந்தையே, போதிய அளவு செல்வம் இருந்தால்தான் நிம்மதியாக வாழ முடியும் என்று நீ நினைப்பது சரிதான். எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் இருக்கிறதல்லவா? இதோ உன் பணம் பற்றாக்குறை தீரும் காலமும் வந்துவிட்டது. செல்வ செழிப்புடன் வாழும் காலமும் வந்துவிட்டது. உன்னிடம் செல்வம் சேரவும் பணம் பல மடங்கு பெருகவும் இங்கு பல வழிகள் இருக்கிறது. இதில் ஒரு வழிகளை நான் இப்போது உனக்கு கூறுகிறேன். அதை சரியாக கேட்டு முறையாக செய்து வந்தால் சர்வ நிச்சயமாய் உன் பணம் பல மடங்கு பெருகும். உன் கடன் பிரச்சனை தீர்த்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவாய். உன் வாழ்க்கை தரமும் நிச்சயமாய் உயரும். இதில் முதலும் முக்கியமான ஒன்று, உன்னிடம் செல்வம் இருந்தாலும் சரி, பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, உன்னிடம் இருப்பதை கொஞ்சமாவது பகிர்ந்து கொடுத்து வாழ பழகு. உன்னிடம் 10 ரூபாய் இருந்தால் அதில் 1 ரூபாயாவது இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் மனதார கொடுத்துவிடு. நீ சேமிக்கும் செல்வம் அப்படியே தான் உன்னிடம் தங்கி இருக்கும். ஆனால் நீ தானம் செய்யும் பணமோ 4 மடங்காக உயர்ந்து உன்னிடமே திரும்பி வரும். உன்னிடம் உன்னை தேடி வரும் மனிதரையோ இல்லை ஏதாவது உயிரினத்தையோ யாராக இருந்தாலும் வரவேற்று உபசரித்து செய். ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதால் தான் அவர்கள் உன்னிடம் வருகிறார்கள். தாகம் தீர தண்ணீரும் பசியார உணவும் கொடுத்தி கொள்ள ஆடையும் நீ கொடு. கடவுளின் மனம் குளிர்ந்து உன்னை வாழ்த்துவார். இல்லாதவருக்கு நீ கொடுப்பதை அந்த இறைவனே அவர்கள் ரூபத்தில் வந்து வாங்கிக் கொள்வார். அதை பல மடங்காக உயர்த்தி உன்னிடமே திருப்பி தருவார். இதில் ஒரு விஷயத்தை மட்டும் நீ பின்பற்ற வேண்டும். நீ யாருக்கு தானம் செய்தாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, இல்லை அன்னதானம் செய்தாலும் சரி, அதை புண்ணியத்திற்காக செய்யாதே. புண்ணியம் வர வேண்டும் என்ற நோக்கத்திலும் நீ அதை செய்யாதே. அவர்கள் பசியாற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் நீ உதவி செய்து பார்.
மனம் உன்னை உயர்த்தும். இந்த வழியில் உன் பாவக்கணக்கும் நீங்கி உனக்கான நல்ல காலத்தை சேகரித்து தரும். இவன் ஒருவன் தரும் மனதை கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு இறைவனும் தாராளமாக தருவார். உன் சாயப்பா சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ கடைபிடித்தால் உன்னிடம் செல்வம் தானாக பெருகும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.